மக்களே, பிக் பாஸ் லைவ்ல நாமினேஷன் லிஸ்ட் நடந்து முடிஞ்சுது. கிட்டத்தட்ட ஏழு பேர் நாமினேட் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சொன்னது உறுதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். போன சாட்டர்டே எபிசோட்ல எலிவேட் பண்ணது விக்ரம் இல்லை, பார்வதியை தான் எலிவேட் பண்ணியிருக்காங்கன்னு நான் ஆணித்தனமா சொன்னேன்னா, இப்போ அதுக்கேற்ற ஒரு எக்ஸ்ட்ரா அப்படியே ஒரு சாட்சிகள் இன்னைக்கு ப்ரூவ் ஆயிருக்குது. ஏன்னா போன வாரம் அதுக்கு முந்தின வாரம்லாம் ஓட்டுல ஒரு விஷயம் நடந்தது. ஆனா இந்த வாரம் பார்வதி வரக்கூடாதுன்னு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்க போறோம். நாமினேஷன்ல என்னென்ன காரணங்கள் சொல்லி நாமினேட் பண்ணாங்கன்றதையும் பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபு மறக்காம லைக் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ நாமினேஷன் ப்ராசஸ் வெளியே கார்டன் ஏரியாவில் ஓப்பன் டோரை பண்ணிட்டு அங்கே டோரை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு லெட்டர் எழுதி அதை பேர் எழுதிட்டு பேப்பரை தூக்கி டோருக்கு வெளில அடிச்சுட்டு ரீசன்ஸை சொல்லணும். ஃபர்ஸ்ட் எஃப்ஜே வராரு. சாண்ட்ரா அவங்க அழுது பண்ணும்போது கப்புள் கேமு விளையாடாத மாதிரி தெரியல, கப்புள் கேம் தான் விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மென்டலாக வீக்காக இருக்கவங்க கூட ஜாயின் பண்ணி அவங்கள டம்ப் பண்ணி இவங்க வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்து மற்றவங்கள டவுன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வேற மாதிரி இருக்குன்ற மாதிரி எஃப்ஜே ஒரு ரீசன் வச்சா பாருங்க. சாண்டர்டு வேற மாதிரி இப்பயும் அதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை கரெக்டாக போட்டு உடஸ்டாப்ல. அடுத்து ரம்யாவை நாமினேட் பண்ணா. இந்த வாரம் தளபதியை மிஸ்யூஸ் பண்ணாங்க. மைக்கை எப்படி மைட்டை கைட்டி வச்சு சில விஷயங்கள்ல சொன்னாங்க. அதை தாண்டி அதில் குறிப்பாக விஜே சொன்னதுக்கப்புறம் வெளியே போறன்றதா இருக்கட்டும், சாரி கேட்டு திரும்ப இருக்கலான்ற மாதிரி ஒரு பேட் எக்ஸாம்பிள் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரம்யா மாதிரி இந்த பேட் எக்ஸாம்பிள் இந்த ஷோவில் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஓப்பனாக போட்டு உடச்சாப்புல. அடுத்து ரம்யா வராங்க. வியானா அவங்க குரூப்பிசம்ன்றதை எங்ககிட்ட வந்து அப்படியே வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு விஜே சொல்லும் போது அதை என்கிட்ட இல்லைன்ட்டு விஜே சொல்லும் போது ஆமான்னு சொல்லிட்டு அப்படியே மாற்றி மாற்றி என்னை கோத்து விட்டு வேலையை பார்த்துட்டாங்க. ஸோ அதனால அவங்க உண்மையா இல்லைன்ற மாதிரி வியானாவை நாமினேட் பண்ணிட்டாங்க. அடுத்து பார்வதி, அவங்க ஒரு தப்பு பண்ணிட்டு அந்த தப்பே எனக்கு தெரியாத மாதிரி என்கிட்ட போட்டுட்டு என் தலை பதிவை காலி பண்ணிட்டு அவங்க வந்து நான் சொல்லிட்டேன்ற மாதிரி யூஸ் பண்ணி ஒரு கேம் விளாட்றாங்க. அதனால நான் ஒரு கெட்டவனாகிட்டேன், என் மேலே ஃபுல் ஃபுல் பிளேமும் பழியும் எனக்கு வந்துருச்சு, ஸோ புட் டவுன் பண்ணி காலி பண்றாங்கன்ற மாதிரி பார்வதியோட பேரு சொல்றாங்க. ஸோ பார்வதிக்கு வந்த ஓட்டு ஒன்று, அது ரம்யா போட்ட ஓட்டு. இப்போ நான் என்ன கேட்குறேன் இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் பதினோரு பேர் நாமினேஷன்ல இருந்தாங்க. மூணு பேர், ஐ மீன் ரெண்டு பேர் ஒரு ஓட்டுகள்ல இருந்தாங்க. சாண்ட்ரா மற்றும் கனி அவர்களை நாமினேஷன்ல நீங்க எடுத்துட்டு வந்தீங்க கரெக்டா? அப்போ அதே மாதிரி இந்த வாட்டியும் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, அதுக்கு முந்தின வாட்டியும் ஒரு ஓட்டுல இருந்த வியானா, அமித், கனி, அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொருத்தர், அஞ்சு பேரை எடுத்துட்டு வந்தீங்க ஒரு ஓட்டுல. அப்போ வந்து ஏழு ஏழு பேரு பிளஸ் அஞ்சு பன்னெண்டு பேரு. போன வாரம் ஒன்பதுல இருந்து ரெண்டு பதினோரு பேரு, இந்த வாரம் ஏழுல இருந்து ஒன்னு எட்டு பேர் எடுத்துட்டு வந்திருக்கலாம். ஆனா நீங்க ஒரு ஓட்டுல இருக்கிற பார்வதியை காப்பாத்துறீங்கன்னா அப்ப என்ன நரேட்டிவ் செட் பண்றீங்க? அப்போ நீங்க பா முழுக்க முழுக்க பார்வதிக்கு ஒரு ஃபேவரிசமும் அவங்கள வந்து வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்து நாமினேஷன்ல காப்பாத்துறது, வீக்கெண்ட்ல அவங்க பண்ண தப்புகளை மறைக்கிறதுன்னு ஓஸ்ட் வந்து பேசுறது, இதெல்லாம் நீங்க அப்பட்டமா தெரியுது, அப்பட்டமா பண்றீங்க.
இது நீங்க நம்பலனாலும் இதெல்லாம் உண்மை. அதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு இன்னைக்கு நாமினேஷன்ல பார்வதி வராம இருந்தது தான். எனக்கு பார்வதி நாமினேஷன்ல வராம இருக்கிறது எனக்கு சந்தோஷம் தான். அதுக்கான ரீசன் நீங்க முடிஞ்சா கண்டுபிடிச்சுங்க, எனக்கு சந்தோஷம் தான். பட் நியாயம் என்பது எல்லாருக்கும் ஒரே முறையாக இருக்க வேண்டும் என்றதுதான் என்னோட கருத்து. ஒரு ஓட்டை நீங்க கன்சிடர் பண்ணீங்கன்னா எப் எல்லா டைமும் ஒரு ஓட்டை, ஸோ பதினஞ்சு வாரமும் ஒரு ஓட்டு வந்தா கூட அவன் நாமினேஷன் அப்படின்றத கன்சிடரேஷன் பண்ணுங்க. இல்ல ரெண்டு ஓட்டு கன்சிடரேஷன் பண்றீங்கன்னா எல்லா வாரமும் பதினஞ்சு வாரமும் ரெண்டு ஓட்டை கன்சிடரேஷன் பண்ணுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துங்க, உங்களுக்கு தேவைன்னா ரெண்டு, தேவையில்லைன்னா ஒண்ணுன்னும் போது அது எனக்கு டோட்டலி அநியாயமா இருக்கு, மக்களை முட்டாகலாக்குறீங்க அப்படின்றத நான் பாக்குறேன். உங்களுக்கு தேவையான பிளேயர்ஸை காப்பாத்தணும்னா அப்ப மக்கள் எதுக்கு ஓட்டு போடணும்? ஓட்டிங்கே கேன்சல் பண்றீங்க. நீங்க கேன்சல் பண்ணிட்டு உங்க இஷ்டத்துக்கு சேவ் பண்ணீங்க, எலிமினேட் பண்ணீங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, எதுக்கு இது பண்ணணும் அப்படின்ற கேள்வி எனக்கு வருது. இந்த நான் இங்க சொல்லிட்டேன். அடுத்து கமருதீன் சபரி சொல்றாரு, ப்ராப்பரா ஒழுங்கா கேம் ஆடல, இதெல்லாம் பண்ணல. ஸோ குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு கேங்லேயே இருக்காரு, புடிச்சு புடிச்சுதான் சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்றத சொல்றாரு. அடுத்து எஃப்ஜே பர்சனல் திங்ஸை வந்து டிஸ்கஷன்ல யூஸ் பண்றாரு. பார்வதியும் கமருதீன் சேர்ந்து இருக்கிறத எடுத்துன்னு வந்து பிளே பண்ண வைக்கிறாரு, அதை அடிக்கடி எனக்கு போடுறாரு, என் கேமை வீக் பண்ண ட்ரை பண்றாருன்றத சொல்றாருல. இப்போ பார்வதி அண்ட் கமருதீன் பர்சனல்னா காலைல நீங்க வந்து அரோரா வந்து அரோராவோட துஷாரை பத்தி பேசுனீங்க, அது அரோராவோட பர்சனல் தானே. உனக்கு வந்தா மட்டும் நீ உன் பர்சனல் மட்டும் எவனும் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது, நீ மட்டும் அடுத்தவனோட பர்சனல் எடுத்து யூஸ் பண்ணுவியா கமருதீன் அப்படின்ற கேள்வி இவர் நாமினேட் பண்ணும்போது எனக்கு தோணுச்சு. அடுத்து சாண்ட்ரா வந்தாங்க. ஸோ இதுல வியானா நாமினேஷன் ப்ரீ பாஸுக்கு முயற்சி பண்ணல, நைட்டெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம், எழுந்துக்க சொன்னா கூட எழுந்துக்கல அப்படின்ற பாயிண்டா இருக்கட்டும். ஸோ இதுல குறிப்பா எஃப்ஜே டிசர்வ் இல்லாத பர்சன், தூங்குற மாதிரி நடிச்சுட்டு இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணாரு போன வாரம், அதனால எஃப்ஜே. விக்ரம் வந்து சாண்ட்ரா அவங்க வந்து பாத்தீங்கன்னா தள்ளி முள்ள அந்த வியானா கூட, வியானா இல்ல சுபிக்ஷா கூட அந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சுல, அதுல ஒரு மன்னிப்பு கேட்காம ஒரு ஈகோ ஓட் ஆயிடுச்சு. அதுல வந்து ஒரு தலை பட்சமா அவங்க பண்ற ரூல்ஸும் கேம் அண்ட் ரூல்ஸும் ஒரு தலை பட்சமா இருக்காங்க. அவங்களுக்கு வந்தா நியாயம், மற்றவங்களுக்கு வந்தா தப்பு மாதிரி ட்ரீட் பண்றாங்க, அதுக்கேற்ற மாதிரி ப்ரொஜெக்ஷனும் ராங்கா கொடுக்குறாங்கன்ற மாதிரி விக்ரம் செஞ்சு விட்டான். அடுத்து ரம்யா ப்ராப்ளம்ல பேஸ் பண்ண தைரியம் இல்லாத ஒரு கோழத்தனமான ஒரு தலைவர், கோழத்தனமான ஒரு பிளேயர்னா ரம்யா. அடுத்து திவ்யா வராங்க. வினோத், ஸோ வீட்டில் முக்காவாசி குழப்பம் வர்றதுக்கான காரணம் வினோத், கான்வர்சேஷன் பேச முடியல, ப்ராப்ளம் வருது, அவரால் அமைதி கெடுது அப்படின்றத சொல்லிட்டாங்க. அடுத்து கமருதீன் பாரும் அரோரோ வச்சு பிளே பண்றாரு, ப்ராப்ளத்தை வீட்டுல கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, அநாகரிகமான வார்த்தைகள் யூஸ் பண்றாருன்ற மாதிரி தலைமையிலே போட்டாங்க அந்த இடத்துல திவ்யா. சரியான பாயிண்ட், பக்காவான பாயிண்ட். அடுத்து அமித், ஸோ போன டூ வீக்ஸா எஃப்ஜே பெருசா பர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்றதால எஃப்ஜே. அடுத்து ரம்யா பர்ஃபார்மன்ஸ் போன வாரம் பண்ணவே இல்லை, வீட்டை விட்டு போறேன்ற மாதிரி பிக் பா இது விஜேஎஸ் முன்னாடி சொன்னதே எனக்கு ரொம்ப ஒஸ்டா இருந்துச்சு அப்படின்றத சொல்லிட்டாங்க. அடுத்து ஆதிரி எஃப்ஜே, ஸோ கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்துட்டு பெண்களை யூஸ் பண்ணி பயன்படுத்திட்டு, ஸோ குறிப்பா வந்து தனியா இருக்கும்போது ஒரு மாதிரியும் கூட்டமா இருக்கும்போது வேற மாதிரியும் பிஹேவ் பண்ணிட்டு இதுல ஜெயிலுக்கு வியானா போக வேண்டிய ஜெயிலுக்கு அப்படியே வினோத்தை மாத்தி மட்டும் ஒரு கேம் பிளே பண்ணாரு அப்படின்றத போட்டு உடச்சிட்டாங்க. ஆனா இந்த விக்டிம் கார்டு போன வாரமும் அதான், இந்த வாரம் அதான் யூஸ் பண்றாங்க. அடுத்து கமருதீன் தேவையில்லாம வேர்ட்ஸை விட்றாரு, டாஸ்க்ல ஒன்ன சொல்லிட்டு சொல்லிட்டு இப்படியே பண்றாரு, அரோராவை பிரேக் டவுன் பண்ணிட்டு தேவையில்லாம சில விஷயங்களை வந்து டார்கெட் பண்றாரு, எனக்கு சுத்தமா பிடிக்கலன்ற மாதிரி நாமினேட் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக பாரு சபரி கான்ட்ரிபியூஷன் இன்வால்வ் ஆகல, அவருக்கு பிடிச்ச நபர்களுக்கு ஒரு மாதிரியும் பிடிக்காத நபர்களுக்கு வேற மாதிரியும் தான் இருக்காரு. ஸோ அவர் பவுண்டரிஸ் வச்சு பேசுற மாதிரி எனக்கு தோணுதுன்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து ரம்யா கிரிட்டிசிசம் அக்செப்ட் பண்ற மனநிலையில டாஸ்க்ல மாத்தி மாத்தி பேசுறது என்ன தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணது இவங்க தான் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. அடுத்து வினோத் சபரி ஸோ ஒரு விஷயத்துல மூக்க நுழைச்சு பெருசாக்குறாரு, பெரிய இஷ்யூ ஆக்குறாரு. அடுத்து தலை டாஸ்க்ல ஒழுங்கா பண்ணல ரம்யா, அதை வச்சு வேற மாதிரி யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றது வினோத். அடுத்து சுபிக்ஷா வராங்க. சபரி சேஃப் கேமர், நல்ல ஒரு போர்ட்ரைல் கொடுக்குறாரு, கேம்லோட அவருடைய முயற்சி கம்மியாயிருச்சு. அடுத்து கமருதீன் ஸோ பாருவோட கே பாருவால அவருடைய கேம் அஃபெக்ட் ஆகுது. ஸோ அந்த கேம் அவர் வந்து இருக்கு, அதை தாண்டி அவர்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டால் அடிக்கிற மாதிரி பேசுறாரு, எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்றத சொல்லிட்டாச்சு. அடுத்து சபரி வியானோ ஃபேக்கா இருக்காங்க, ஸோ தேவையானப்போ அழுகை, தேவையானப்போ ஒரு மாதிரின்ற மாதிரி பிஹேவ் பண்றது எனக்கு சுத்தமா புரியல, அவங்க ரியலாவே இல்லைன்ற மாதிரி ஓப்பனா உடச்சு விட்டான். அடுத்து வினோத் கிட்ட இருந்து எக்ஸ்ட்ரீமா எமோஷன்ஸ் வருது, அதனால கேமை டேமேஜ் ஆகுது அப்படின்றத சொல்லியாச்சு. அடுத்து கனி ரம்யா இந்த வீட்டில் டாஸ்க்கு ஒஸ்ட் ரிஃபார்மர்லாம் அன்பு நட்பு மனிப்புலேட் பண்ணி பயஸ்டா போன வாரம் கேப்டனாகவும் இருந்தாங்க, அவங்க நாமினேஷன்ல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு சில வேலை பார்க்குறாங்கன்றதையும் சொல்லிட்டாச்சு. அடுத்து சாண்ட்ரா சபரி பார்வதி பிரச்சனை அடி அவங்க டாஸ்க் விளையாடும் போது அடிப்பட்டா குழந்தைகள் பார்ப்பாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதே இந்த வார டாஸ்க்ல அடிதடியா போகும்போது அப்பெல்லாம் அவங்க குழந்தைகள் பார்க்கலையா, டபுள் ஸ்டாண்டர்ட்ஸா இருக்காங்கன்ற மாதிரி போட்டு எங்களுக்கு வந்தா ரத்தம் உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியான்னு முடிச்சு விட்டாங்க. அடுத்து வியானா ரம்யா வந்து சூப்பர் சூப்பர்னா ஓகே, ஆனா பேடுன்னா அவங்க வேற மாதிரி திரும்பி வேற மாதிரி ஒரு நரேட்டிவ் செல் பண்ணுவாங்க. ஸோ அவங்க இந்த ஹெல்த் இஷ்யூவை பயன்படுத்திக்கிறது, அதுக்கப்புறம் டாஸ்க்னு வந்தா பிசிக்கலா இருந்தா நல்லா கேம் பிளே பண்றது, தமிழ் தெரியாதுன்றது அதுக்கப்புறம் படிக்கிறது எழுத தெரியும். ஸோ இந்த மாதிரி நல்லா நடிக்கிறாங்க, நடிப்பு நாயகி அப்படின்ற மாதிரி போட்டு உடைக்கிறாங்க. அடுத்து சபரி ரெண்டு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, ரெண்டு பக்கமும் கெட்டதாக கூடாது, நாமினேஷன்ல வரக்கூடாதுன்ற மாதிரி சில வேலைகள் சபரி பாக்குறாருன்ற மாதிரி சபரி. அடுத்து அரோரா வராங்க. வியானா ஸோ நடந்து கொண்ட விதம் அவங்க கோவம் எதுவுமே உண்மையா இல்லை. ஸோ சின்ன விஷயத்தை எடுத்துட்டு எப்படா சுச்சுவேஷன் வரும்ன்ற மாதிரி அந்த மொத்த வஞ்சன்ஸையும் அந்த டாஸ்க்ல எடுத்துன்னு வந்து காமிக்கிறதா எனக்கு சுத்தமா பிடிக்கல, நேர்மையே இல்லை, ஃபுல்லா பொய்கள் தான் இருக்கு. ஸோ வியானா பொய்க்காரி அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து சபரி த தலை தப்புகளை தட்டி கேட்கல, ரம்யாவோட தப்புகளை தட்டி கேட்கல, ரம்யாவும் சபரி அண்ணன் தங்கச்சின்றதால அவருடைய பாசம் வந்து பாதிக்குது, அதனால அவர் ஓப்பன் அவுட் ஆக மாட்டேங்கிறார் அப்படின்றத போட்டு முடிச்சிட்டாங்க. இதுல ஏழு ஓட்டுகள் ரம்யாக்கு, ஆறு ஓட்டுகள் சபரிக்கு, நாலு ஓட்டு வியானா, மூணு ஓட்டு சாண்ட்ரா, மூணு ஓட்டு கமருதீனு, நாலு ஓட்டு எஃப்ஜே, ரெண்டு ஓட்டு வினோத், ஒரு ஓட்டு பார்வதி. இதோ ஏதாவது சொன்னல, இந்த ஓட்டிங் லிஸ்ட்டை பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பார்வதிக்கு இருந்த சந்தோஷம் பார்க்கணுமே, அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான சந்தோஷம், குதிச்சு துள்ளிக்கிட்டு என்ஜாய் பண்ணிருக்காங்க. ஸோ அதை நம்பவே முடியல. இப்போ குரூப்பிசம் எக்ஸிஸ்ட் ஆயிருக்குல்ல, குரூப்பிசம் வந்து இப்போ பார்வதியை வந்து குரூப்பிசம் காப்பாத்தி விட்டுருக்கு அப்படின்றத சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். Bye guys.